வணக்கம். தூத்துக்குடி. இவர் பேர் மணிகண்டன். இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் வந்து சின்ன வயசுல எனக்கு தெரியும். ஏன்னா அவர் செல்போன் சர்வீஸ் அருமையா பார்ப்பாரு. அந்த தொழில் பார்த்தாலும் சரி, அவருடைய வாழ்வாதாரம் வந்து இன்னைக்கு ஏற்றம் பெறல. இந்த சூழ்நிலையில வந்து அவருடைய பையன் வந்து சிலம்பு ஆடக்கூடிய பையன், அவருக்கு திடீர்னு வந்து ஒரு புற்றுநோய் தாக்கிட்டு இன்னைக்கு பாருங்க, வேலம்மாள் மருத்துவமனையில வந்து பதினாறு லட்சம் ரூபா கேட்கறாங்க. கியூபா நாட்டுல வந்து இலவசமாக கல்வி வழங்குறாங்க, இலவச மருத்துவம் வழங்குறாங்க. ஆனா நம்ம மாவட்டத்துல, நம்ம இந்திய நாட்டுல வந்து கல்வியும் மருத்துவமும் இன்னைக்கு வியாபாரமா போயிட்டு, அதனால இன்னைக்கு இவங்களை போன்ற மக்கள் இன்னைக்கு படாத பாடுபடுறாங்க. இந்த புற்றுநோய் வருவதற்கு மூல காரணமும் பல பிரச்சனைகள் சொன்னாலும் சரி, இவருடைய வாழ்வாதாரத்தை, இவருடைய குழந்தையை மீட்டெடுப்பதற்கான பெரிய முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அந்த முயற்சியில உங்களுடைய பங்களிப்பு, சின்ன பங்களிப்பு பண்ணா போதும். ரொம்ப ரொம்ப பங்களிப்பு பண்ணா ஒரு சின்ன பங்களிப்பு பண்ணால் போதும். அந்த பங்களிப்பு இவருடைய வாழ்வாதாரத்தை ஏற்றம் வரும், இவருடைய குழந்தையை மீட்டெடுத்துடலாம் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆகையால நல்லவங்க, வல்லவங்க, சமூகத்துல ஆர்வம் உள்ளவங்க, இளைஞர்கள் எல்லோரும் இவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னோடய பையன் வந்து ஒம்பது வயசு ஆகுது. மாற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதுக்கு நிறையா ரூபா செலவாகுதுன்ட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னோடய GPay number triple nine four nine one six nine double zero. முடிஞ்ச அளவு இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு எல்லாருமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணி என் பையனை காப்பாற்றி கொடுக்குறதுக்கு வழி செய்யுங்க.